கோடை போடுறீங்க, கோடை போட்டு அது பக்கத்துல ஒரு சின்ன கோடை போடுறீங்க. இது சின்னது அது பெருசும்பீங்க. இந்த கோடை சின்னதும்பீங்க, அந்த கோடை பெருசும்பீங்க. எந்த கோடை பெருசுன்னு சொன்னீங்களோ அந்த கோட்டுக்கு பக்கத்துல ஒரு ஜான் பெருசா வேற ஒரு கோடை போட்டீங்கன்னு வைங்களேன், எதை பெருசுன்னீங்களோ சிறுசுன்றீங்க. பெரிய கோடு ஒண்ணு போட்டு அதுக்கு பக்கத்துல அதுக்கு மேல ஒரு பெரிய கோட்டை போட்டீங்கன்னா அது பெருசு, இதான் சின்னது. இந்த பெருசு சின்னது, தூரத்துல கிட்டத்துல, இதெல்லாம் எதை பொறுத்தது? ஒப்பிடுறதை பொறுத்தது. எதனோட ஒப்பிடுறோமோ அதை அதை பொறுத்தா சொல்லணும். இப்ப உலகம் அழிகிற நாள் கிட்டத்துல என்னங்களே, கிட்டத்துல என்ன எதை ஒப்பிட்டு கிட்டத்துல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி பல காலம் போயிடுச்சு, அவங்களுக்கு பின்னாடி சில காலம் இருக்குது. முன்னாடி போன காலம் எவ்வளவு? அரசிய விஞ்ஞானிகளுடைய ஆய்வு பிரகாரமே உலகம் தோன்றி ஐம்பது லட்சம் வருஷம் ஆச்சுங்கிறான். இன்னைக்கு உலகம் தோன்றி எவ்வளவு நாள் ஆச்சுங்கிறான்? நம்ம ஆளுக்கு கதை சொல்லிட்டு இருப்பாங்க, ஐயாயிரம் வருஷம் தான் ஆகுதுண்டு. ஐயாயிரம் வருஷம் எல்லாம் கிடையாது, என்ன என்னமோ கணக்கு வச்சுக்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா விஞ்ஞானிகள் ஆய்வு பண்றவன் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த உலகம், இந்த பூமி, இந்த மனித இன உலகத்துல தோன்றி ஐம்பது லட்சம் வருஷம் ஆச்சாம். ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அப்ப அந்த ஐம்பது லட்சத்தோட ஒப்பிடும் பொழுது ஒரு பத்தாயிரம் வருஷம் இன்னும் ஓடுனா கூட கிட்டத்துல தான் இருக்கு. எதனோட ஒப்பிட்டு நீங்க பார்க்கணும்? இதுக்கு முந்தி கடந்து வந்துச்சே அந்த மாதிரி லட்சக்கணக்கான வருஷம்லாம் கிடையாதுங்க, இந்த இருக்குது. அதோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா அது எங்க எட்டு கை நீட்டி காட்ட முடியாத தூரத்தில் இருக்கு ஐம்பது லட்சம் வருஷம். ஐம்பது லட்சம் வருஷத்தை கடந்து வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு பிறகு ஒரு ஐம்பது லட்சம் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க, எனக்கு பிறகு ஒரு முப்பது லட்சம் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க, எனக்கு பிறகு ஒரு பத்து லட்சம் வருஷம் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. அதோட ஒப்பிட்டீங்கன்னா இந்த இருக்குது, உலகிட்டதான் இருக்குது, இந்த உலகிட்டத்துல இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்துலன்னு சொன்னாங்கன்னா இப்படித்தான் நீங்க என்ன செய்யணும் புரிஞ்சுக்கிறேன். கிட்டே தூரம்ங்கிறதெல்லாம் இப்படித்தான். இப்ப ஒருத்தனை கடைக்கு போயிட்டு வராங்கிறீங்க, காரியத்தை பொறுத்தும் கிட்டே தூரம் மாறுது பாருங்க. கடைக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் சென்று வர்றான். ஏண்டா இந்த கடைக்கு போயிட்டு ஒரு மணி நேரமா? ஒரு மணி நேரம் பெருசா தெரியுது. கல்யாணம் பண்ணிட்டான், பத்து மாசம் ஆச்சு கரெக்டா, புள்ள பெத்துட்டான். இவ்வளவு சீக்கிரம் புள்ள பெத்துட்ட அப்படின்னு கேட்கிறோம். பத்து மாசம் சீக்கிரமா? எது சீக்கிரங்கிறோம்? ஒரு மணி நேரம் லேட்டானா ஏன்டா இவ்வளவு நேரம் இருக்கிறோம்? ஒரு மணி நேரம் தான் அவன் சென்று வந்திருக்கிறான். அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? ஏன்டா இவ்வளவு நேரம் இருக்கிறோம்? அவன் பத்து மாசம் ஆயிருக்கு புள்ள பெறதுக்கு, அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? இவ்வளவு சீக்கிரம் அது போய் புள்ள பெத்துட்ட, இவ்வளவு சீக்கிரத்துல இது சீக்கிரம். ஏன்னா அந்த காரியத்துக்கு பத்து மாசம் வேணும், அந்த குழந்தை பெற காரியத்துக்கு பத்து மாசம் வேணுங்கிறதுனால உரிய காலத்தில் நடந்துட்டா அது கிட்டத்துல.
உரிய காலம் தவறிட்டா அது லேட்டு. அப்படித்தானே சொல்லுவோம். மூணு மாசம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, இன்னும் தொண்ணூறு நாள் சொன்ன பிள்ளை பிள்ளை பெறாம இருக்கிற எவனா கேப்பமா? கல்யாணம் பண்ணி தொண்ணூறு நாள் ஆகுது, இன்னும் பிள்ளை பெறாம இருக்குன்னு யாராவது கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்னா அது அதை கிட்டத்துலன்னு சொல்ல மாட்டோம். பத்து மாசம் தான் கணக்கு. அதை தாண்டி போனா தான் என்ன செய்வோம், ஏன்டா இவ்வளவு லேட்டுன்னு வேண்டா கேட்போம் இல்லையா? அந்த அடிப்படையில் நீங்க விளங்கிக்கிறேன்னு கியாம நாள் என்பது கிட்டத்துலதான் இருக்குது. ஐம்பது லட்சத்தோட ஒப்பிடும் பொழுது ஆயிரத்தி நானூறுலாம் ஒண்ணுமே இல்லை. ஐம்பது லட்சத்தோட ஒப்பிடும் பொழுது ஒரு ஆயிரங்க, ஐம்பது லட்சத்துல எத்தனை ஆயிரம் இருக்கு? ஐநூறு ஆயிரம் இருக்கு. ஐநூறு ஆயிரமா? ஐயாயிரம் ஆயிரம் இருக்குது. ஆயிரம் ஆயிரமா எத்தனை ஆயிரம் இருக்குது? ஐயாயிரம் ஆயிரம். ஐம்பது லட்சங்கிறது எவ்வளவு? ஆயிரம் ஆயிரமா ஐயாயிரம் போயிருக்குது. அப்ப ஐயாயிரத்தில் ஒண்ணுதான் வந்திருக்கணும் இந்த சைடுல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முந்தின அந்த சைட பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரமா ஐயாயிரம். இந்த சைட பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் தானே, ஒன்றாயிரம். ஆயிரத்தி நானூறுனா என்ன? ஒன்றாயிரம் தான் வந்திருக்குது. அப்ப ஐயாயிரத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கிட்டத்துல, அப்ப அந்த உலகம் வந்து கிட்டத்துல அழிஞ்சு போயிரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதனுடைய அர்த்தத்தை நீங்க விளங்கிக்கணும். என்ன கிட்டத்துல நாங்க வரலையே பொய்யா இருக்குமோ அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அது ஒப்பிடுதான். இதெல்லாம் ஒப்பிடுற ஒப்பிடுற விஷயத்தை பொறுத்தான். ஒருத்தனை கட்டையமோ ஒருத்தன் நெட்டையன்னு சொல்லுவோம். இதெல்லாம் கூட ஒப்பிடுறது தானே. அந்த ஒருத்தருக்கான ஆழம்னு ஒருத்தன் கிடக்கான் பாகிஸ்தான்ல, ஆறு அடி ஆறு அடி இருக்கான் அவன். அவனோட வந்து இங்க உள்ள டாலான ஒரு ஆளை நிப்பாட்டினா கூட இவர் குள்ளமும் அவர் உயரமும். இப்படிதான் இங்க உள்ள ரொம்ப டாலான ஒரு ஆள் அஞ்சு அடி இருக்காரு, அஞ்சு அடி இருக்காரு, அஞ்சு முக்காடி இருக்காரு, இவர் என்னங்க ரொம்ப உயரமா இருக்காருமோ. அவர் கூட அங்க கொண்டே நிப்பாட்டினா அவர் உயரம், இவர் கம்மியான உயரம், இவர் குறைஞ்சிட்டாரு. இப்ப இதே மாதிரி தான் வளைக்கணும். கிட்டத்துலன்ட்டாங்க. அதனால வந்துடலாம். ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிருக்குது, இன்னொரு ஆயிரத்தி நானூறு வருஷம் கூட ஆகலாம், சொல்ல முடியாது. இன்னொரு ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆகலாம், இன்னொரு ரெண்டாயிரம் வருஷம் ஆகலாம், பத்தாயிரம் வருஷம் ஆனா கூட கிட்டலாம். இன்னும் இந்த உலகம் அழிவதற்கு இன்னொரு பத்தாயிரம் வருஷம் இருந்தா கூட என்னதான் கிட்டத்துலதான் அது. அதனோட ஒப்பிடும் பொழுது ஐம்பதனாயிரத்துக்கும் ஐயாயிரம் ஆயிரத்துக்கும் பத்தாயிரம்னு சொன்னா எவ்வளவு? பத்து தானே, பத்து ஆயிரம் தானேங்க. அப்படி பத்தாயிரம் வருஷம் ஆனா கூட அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதனால வரலாம், நாளைக்கே வரலாம், ரெண்டாயிரம் வருஷத்துல வரலாம், ஐயாயிரம் வருஷத்துல வரலாம், லட்சக்கணக்குல எல்லாம் வண்டி ஓடாது. நான் கிட்டத்துல நானும் கியாமனாலும் இப்படி இருக்கிறோம்னு சொன்னது இந்த அர்த்தத்துலதான். சரி, கிட்டத்துலன்னு சொல்லிட்டோம். அதுக்காக வேண்டி ஒண்ணு அடிச்சு சொல்லலாம். என்ன, இவர் ராத்திரி படுக்க போறீங்க, இன்னைக்கே வந்துருமா? இன்னைக்கு இருக்க சான்ஸ் இருக்குதா? இல்ல. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல வந்துருமா? கண்டிப்பா இல்ல. அதை நமக்கு அடிச்சு சொல்ல முடியும். எதை வச்சு நமக்கு அடிச்சு சொல்ல முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து நாள் வர்றதுக்கு முன்னாடி உலகத்துல என்னென்னலாம் நடக்கும் என்பதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு அளவுக்கு நடந்துருச்சு, எல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு அளவுக்கு நடந்துருச்சு. நடக்க வேண்டியது நிறைய இருக்குது, நடக்க வேண்டியது நிறைய இருக்குது. என்ன சொன்னாங்க? ஒழுக்கம் கெட்டு போயிருந்தாங்க, கெட்டு போச்சு.
ஆடை அணிஞ்சு நிர்வாணிகளா இருப்பாங்க பெண்கள் தாங்க. வந்துருச்சே வெங்காய சருக்கு வந்து வரைக்கும் வந்துருச்சே, ஆடை அணிஞ்சிருப்பாங்க, ஆனா நிர்வாணமா இருப்பாங்க இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் எல்லாம் ஆஹா ஓஹோன்னு பில்டிங் கட்டுவான்டாங்க. கட்டிட்டு இருக்கானுல. ஒரு சிங்கிள் டய சாயா வாங்கி ரெண்டு பேரும் குடிச்சவன் எல்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய சொத்துக்களுக்கு அதிபர்களா இருக்கானுலங்க. பாத்துட்டு இருக்கமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் எல்லாம் என்ன செய்வான், எங்கேயோ போயிருவான் அப்படின்னு சொன்னாங்க. அது நடந்துருச்சு. ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும்னாங்க. அதுதான் இன்னைக்கு உலகம் பூரா அதான் நிலைமை. ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவாகவும் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் தான் இருக்குது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகம் அழிகிறதுக்கு முன்னாடி பலவித அடையாளங்கள் நடக்கும்னு சொன்னாங்க. அந்த அடையாளங்கள்லாம் நிறைய நடந்து போச்சு. எந்த அளவுக்குன்னு கேட்டா, கியாம நாளுடைய ஒரு அடையாளம் ஐயத்த பாகன் நாசு ஃபில் மசாஜித், பள்ளிவாசலை காட்டி மக்கள் பெருமை அடிப்பார்கள் சொன்னாங்க. அது கூட நடக்கும். உங்க பள்ளி தான் பெருசோ பாரு, எங்க பள்ளி அதுக்கு மேல பெருசு சொல்றோமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஆலயம், என் பள்ளி உன் பள்ளியே கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை வச்சுக்கிட்டே பெருமை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்க ஒரு பள்ளி கட்டிட்டா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இல்லைன்னா அடுத்த தெருவுக்காரனுக்கு என்னமோ குடையும். இப்ப என்ன இருபத்தஞ்சு, நம்ம என்ன மட்டமா? இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவன் கட்டினா நம்ம ஐம்பது லட்சத்துக்கு கட்ட வேணாமா? அதுக்காக வேண்டி ஐம்பது லட்சத்துக்கு கட்டுவான். அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜுக்ருபத்துல் மசாஜித், மஸ்ஜிதுகளை அலங்கரிக்கிறது. பள்ளிவாசல்ல வெறும் மண்தரையா இருந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. இப்ப என்ன நிலைமை? அந்தந்த கல்லுகளும் வேலைப்பாடுகளும் விளக்கு அலங்காரங்களும் இன்னும் பள்ளிவாசல்லாம் சொர்க்கம் மாதிரி. இப்படி ஆவதும் கூட கியாம நாள் அடையாளம்னு சொன்னாங்க. ஆகுது. ஐயாயிரம் கோடி ரூபாயில பள்ளிவாசல் கட்ட போறான். ம், இது மார்க்கத்தில் அனுமதி இருக்கா முதல்ல? ஈராக்குல ஐயா அங்க சோத்துக்கு மருந்துக்கு இல்லாம மக்கள் சாவுது, உணவுக்கு இல்லாம மக்கள் சாவுது. இவ்வளவு பெருமைக்கு என்ன செய்யறான்? காட்டுறதுக்காக வேண்டி ஐயாயிரம் கோடி ரூபாயில பள்ளிவாசல் கட்ட போறாங்கிறான். ஒரு லட்சம் குழந்தை இது வரைக்கும் செத்து இருக்கு, மருந்து இல்லாம உணவு இல்லாம. அதுகளை கொடுக்கறத ஏதாவது இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளங்கள், இன்னும் ஆச்சரியப்பட ஒண்ணும் இல்லை. ஆனாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சில முக்கியமான அடையாளங்களை சொன்னாங்க. அந்த அடையாளங்கள்லாம் நாளைக்கே வந்து நாளை கழிச்சு முடிகிற அடையாளங்கள் இல்லை. அது என்ன அடையாளம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஜ்ஜால்னு ஒருத்தன் வருவான். இது ஒரு அடையாளம். உலகம் அழிகிற நாளைக்கு முன்னாடி தஜ்ஜால்னு ஒருத்தன் வருவான் சொன்னாங்க. தஜ்ஜால்டா யாரு? அவன் இந்த மனித இனத்துல உள்ளவன் தான். என்றைக்கோ பிறந்துட்டவன், புதுசா பிறந்து வர்றவன் இல்ல. அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்துல மனித கண்களுக்கு தெரியாத இடத்தில் மறைத்து வைத்திருக்கிறான். இந்த தஜ்ஜால் என்பவன் வந்து வெளிப்பட்டு வருவதற்கான வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பான். அவனுக்கு வந்து ஒரு கண்ணு இருக்காது, ஒத்த கண்ணு. ஒத்த கண்ணு நடுவுல கண்ணுங்கிற மாதிரி சில பேர் கதை விடுவாங்க. அப்படி இல்லை, ஒரு இடது கண்ணு அவனுக்கு வந்து என்ன செய்யும் இருக்காது. ஒரு கண்ணு. இந்த மோசே தயான்னு ஒருத்தன் தான் இஸ்ரேல்ல அமைச்சரா இருந்தான், பிரதமரா கூட இருந்தான். அவன் தான் தஜ்ஜால் சில ஆளுக்கு கதை விட்டாங்க.
ஒரு கண்ணுன்னு சொன்னான்ல ரசூலுல்லாஹி ஒரு கண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அவனுக்கு ஒரு கண்ணு தான். அப்ப அந்த அப்படி இல்ல, அதெல்லாம் தஜ்ஜால் இல்ல. அவன் வருவான். வந்தான்னு சொன்னா அவனுக்கு அல்ல அபரிமிதமான சக்திகளை கொடுத்திருப்பான். என்ன அபரிமிதமான சக்தி? சொர்க்கம்னு ஒன்ன காட்டுவான். இதோ பார் சொர்க்கம், அது சொர்க்கம் மாதிரியே தெரியும். இதோ பார் நரகம், என்னை கடவுள் ஏத்துக்க, ஏத்துக்கிட்டா இதுல போடுவேன், ஏத்துக்கலன்னு அதுல போடுவேன் அப்படிமா. அதுக்கு பயந்துகிட்ட மக்கள் என்ன செய்யும்? அவன் பின்னாடி ஓட ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான ஒரு ஒரு எதிரியை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இவன் வந்து ஒரு நாற்பது நாள் இந்த உலகத்துல அவனுக்கு எல்லாம் டைம் கொடுத்துருக்கான். வந்து நாற்பது நாள். அப்ப இன்னும் தஜ்ஜாலே வரல. கண்டிப்பா நாற்பது நாள் கன்ஃபார்ம் உலகம் அழியாது, அடிச்சு சொல்லலாம். என்னைக்கு அழிய போதோ ரெண்டாவது விஷயம். தஜ்ஜால் வந்த உடனே கூட வந்துதான் அழியும். தஜ்ஜால் வராம என்ன செய்யாது? உலகம் அழியவே அழியாது. அப்ப இந்த தஜ்ஜால்ங்கிறவன் வந்து நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சு காட்டுவான். இந்த அற்புதங்களை எல்லாம் அல்லாஹ் கொடுத்துக்கிறான். எதுக்கு? ஈமான டெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி. மூமின்கள் சொல்லிடுவாங்க, உன்னை பற்றி எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி உறுதியா இருந்து கொள்வார்கள். அவனுடைய தண்டனையை வந்து சகித்துக் கொள்வார்கள், தாங்கிக் கொள்ள தயாரா இருப்பாங்க. இப்படி ஒரு அடையாளத்தை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கும்னாங்க. அது இன்னும் வரல. இந்த நாற்பது நாள் இவனுடைய அடையாளங்கள்லாம் ஆன பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அவர்களை அல்லாஹ் வந்து உயிரோட தான் உயர்த்தி வச்சிருக்கிறான். அது சம்பந்தமா விரிவா விளக்கி இருக்கிறோம். அவர்கள் வந்து இந்த தஜ்ஜாலோட போர் செய்து அவனை கொல்லுவாங்க. அதுக்கு பிறகு உலகமெல்லாம் இஸ்லாமிய நடைமுறையை பின்பற்றும். தஜ்ஜால் காலத்துல சீர்கெட்டு போன உலகம் மறுபடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த மாதிரி அதை விடவும் நல்லா. அவங்க காலத்துல கூட இந்த அரபு தீபகற்பம் மட்டும்தான் இருந்துச்சு. இவன் தஜ்ஜா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒட்டுமொத்த உலகமுமே அவர்களுடைய ஆளுகையின் கீழே வரும். அவர்களுக்கு பின்னாடி மக்கள் எல்லாம் போக ஆரம்பிப்பாங்க. அவங்க இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கொள்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்துல அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு இருக்குது. அவங்க மௌத்தாகி போன பிறகு அதுக்கப்புறம் யஜூஜ் மாஜூஜ்ங்கிற ஒரு கூட்டம், அந்த கூட்டம் ஒண்ணு வரும். அது ஒரு கும்பலா இருக்குதான். அந்த கூட்டங்கள் வந்து அட்டகாசங்கள் பண்ணும். பிறகு அல்லாஹ் வந்து அவர்களை அழிப்பான். இப்படி எல்லாம் இந்த கணக்கெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப காலம் தேவைப்படும். அது மாதிரி கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே மாறி உதிக்கும். கிழக்கே தான் சூரியன் உதிக்குது, மேற்கில உதிக்கும். பெரிய அடையாளங்கள் பத்துங்க. இப்ப நான் சொல்ல கூட பெரும் அடையாளங்கள். இந்த பெருமா பொம்பளை புள்ள அதிகமா வருது, ஒழுக்கம் கெட்டு போறதெல்லாம் பெரிய அடையாளங்கள் இல்ல, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. முக்கியமான பத்து அடையாளங்கள் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பத்து அடையாளங்கள் நிகழ்ந்த பிறகுதான் அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஒருத்தனும் இல்லாம ஒரு காலம் வரும். ஒரு ஆள் கூட அல்லாஹ்னு சொல்ல ஆளே இருக்க மாட்டான். அந்த மாதிரி மக்கள் இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தை அழிப்பான். அது மாதிரியான முழு விவரம் தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஆட்கள் கியாமத்து நாளின் பத்து அடையாளங்கள்னே ஒரு தனி புஸ்தகம் போட்டிருக்கிறோம். கியாம நாள் நெருங்கும் பொழுது நடைபெறக்கூடிய பத்து அடையாளங்கள் என்ன நெருக்கத்துல அதை பார்த்தா நமக்கு என்ன செய்யும், இரையச்சம் ஏற்படும். அந்த நூல்ல நீங்க அதிகமா தெரிஞ்சுக்கிறீங்க, ஏன்னா இதுல எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. அப்ப இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் நிகழ்ந்து போயிடும். இதெல்லாம் நிகழ்ந்து போன பிறகு கடைசியா தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? உலகத்தை அழிக்கிறான். ஒரு முஸ்லீம் அன்னைக்கு இருக்க மாட்டான். அழியக்கூடிய நேரத்தில் அழியக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். அப்படி உலகம் முழுசாக சீர்கெட்டு போன பிறகுதான் அப்பதான் அல்லாஹ்வுடைய ஒரு நியாயம் இருக்குது. நல்லவன் ஒருத்தன் இருக்கையில் அல்லாஹ் அழிக்க மனசு வர மாட்டேங்குது. அல்லான்னு சொல்ல ஒருத்தன் நாதி இல்லாத ஒரு நிலைமை உருவாகும். உருவாக வைத்துதான் அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த உலகத்தை அழிக்கிறான். எப்படி அழிக்கிறான்? அழிக்கிறதுக்காக வேண்டி பயங்கரமான மலக்குகள் ஆயுதங்கள்லாம் கொடுத்து அருவாகத்தோட சண்டை போர் செஞ்சு இப்படியா அப்படி அழிக்கிறது இல்லை. அதுக்கு வந்து அல்லாஹ் வச்சிருக்கிற ஒரே வழி என்னன்னு கேட்டா ஒரு பயங்கர ஓசை தான் வரும். சூர் என்றதுக்கு பேரு. சூர்னா எக்காலம்னு சொல்லுவாங்க. அதாவது அதை ஊதுனா பயங்கரமான சத்தம் வரும். அந்த மாதிரியான ஒரு சூர் உண்டு ஒண்ணு அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அந்த டியூட்டிக்காக வேண்டிய ஒரு ஆளை நியமனம் பண்ணி வச்சிருக்கான், ஒரு வானவரை. அவருடைய பேர் வந்து இஸ்ராஃபீல். இந்த இஸ்ராஃபீல் என்ற வானவர் வந்து ஒரே வேலை தான் அவருக்கு. அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அல்லாஹ் என்னைக்கு ஊத சொல்லுவான் அன்னைக்கு ஊதிரணும். அந்த சவுண்ட் வந்த உடனே பயங்கரமான அந்த ஓசை நடுக்கத்திலேயே அந்த கிளி பிடிச்சு போயிடும். அந்த சவுண்டுக்கு பிறகு என்ன செய்யும் உலகம் அழியும். அந்த சவுண்டுல தான் எல்லா விதமான பவரும் உலகத்தில இருந்து எடுபட்டு போகுது. அந்த ஊதி தான் எல்லாம் என்ன செய்ய போறானா உலகத்தை எல்லாம் அழிக்குவான். சூரி நஃப்கத்துன் வாஹிதா, ஒரே ஒரு ஊதுதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அல்லாஹ் அழிச்சு விடுவான். அந்த சவுண்ட் வந்தவொடனே என்ன செய்வான்? அல்லாஹ் அழிச்சிடுறான். உலகத்தை அழிக்கிறது இப்படித்தான். இப்படி அழியக்கூடிய அந்த நேரத்தில் என்னவெல்லாம் நடக்கும்? அதான் அத ஒண்ணுதான். இந்த சூறு ஊதுன உடனே பூமியுடைய பவர் எல்லாம் போயிரும். ஈசல் மாதிரி பறப்போம், பறக்குவோம். அது மாத்திரம் இல்லாம இதா சுல்சிலத்தில் அருது சில்சாலஹா, பூமி அப்படியே குலுக்கப்படும், கடுமையாக என்ன செய்யப்படும்? குலுக்கப்படும். அக்ரஜத்தில் அருது அஸ்காலஹா, பூமி வந்து தனக்கு உள்ளே இருக்கிற சுமைகளை எல்லாம் வெளியொதுக்கி போடும். அழிகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் ஏற்படும்னா பூமி அப்படி ஒரு குலுக்கு குலுக்குங்க. குலுக்குனா என்ன ஆகு? குலுக்கும் போது கீழே உள்ள மேல போகும்ல. பயங்கரமா குலுக்குன உடனே பூமிக்குள்ள புதைந்து கிடக்கிறதெல்லாம் அப்படி வெளியே வரும். காலல் இன்சானு மாலகா, மனுஷன் அன்னைக்கு அன்னைக்கு வாழ்றான ஒரு மனுஷன் அவன் கேட்பான், என்ன நேர்ந்தது, ஏன் இந்த பூமி இந்த மாதிரி குலுங்குது அப்படின்னு கேட்பான். காலல் இன்சானு மாலகா யௌமைதின் துஹத்திசு அக்பார்.